மறைந்தவர்களை நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களின் ஆத்மாக்கள் நம்முடன் பேசுகின்றன. மகத்தான பண்டிதர்கள் கூறுகின்றனர், ஒவ்வொரு இரவும் மறைந்தவர்களின் ஆத்மாக்கள் முதல் வானத்திற்கு இறங்கி வரும். அவர்கள் வாழ்ந்த வீட்டின் மேல் வந்து வானத்தில் நிற்கும். 1000 முறை அவர்கள் குரலுடன் கூறுவார்கள், எனது குடும்பமே, எனது மனைவியே, கணவனே, எனது பிள்ளைகளே, எனது வீட்டில் வசிப்பவர்களே, எனது ஆடைகளை அணிபவர்களே, எனது செல்வத்தை பயன்படுத்துபவர்களே, என்னை யாராவது நினைக்கிறார்களா? அவர்கள் கூறுகின்றனர், நாங்கள் கல்லறையில், ஒரு சிறையில், ஒரு கோட்டையில் இருக்கிறோம். எங்களின் தனிமையையும் துன்பத்தையும் நீங்கள் நினைக்கிறீர்களா? நீங்கள் வசிக்கும் பூமியில் நாங்கள் கட்டிய வீடு அல்லவா? நான் சம்பாதித்த செல்வத்தைத்தானே நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். ஆகவே எங்களுக்கு கருணை காட்டுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டட்டும். நாம் மரணிப்பதற்கு முன் மறைந்தவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அவர்களின் பெயரில் தர்மம் கொடுக்க வேண்டும். கல்லறையில் பயனளிக்கும் நற்செயல்களை செய்ய வேண்டும். நாங்கள் இவ்வுலகில் வாழ்ந்தபோது அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்யவில்லை. அந்த செல்வத்தின் விசாரணை எங்களுக்கு உள்ளது. ஆனால் அதன் பயன் உங்களுக்கு கிடைக்கிறது. முகமது நபி சல் கூறினார்கள், கல்லறையில் உள்ள மையித் மறைந்தவர் நீரில் மூழ்கிய மனிதனைப் போல கதறுவார். சகோதரர்கள், நண்பர்கள், உறவினர்களின் துஆவுக்காக காத்திருப்பார். கல்லறையில் உள்ளவருக்கு ஒரு துஆ கிடைத்தால் அதைவிட அவருக்கு விருப்பமானது வேறொன்றுமில்லை. இவ்வுலகை விட ஒரு துஆ அவர்களுக்கு மிகவும் மதிப்பு வாய்ந்தது. முகமது நபி சல் கூறினார்கள், மறைந்தவர்களை மறக்காதீர்கள். அவர்களை நினைவில் கொள்ளுங்கள். உணவு, உடை, செல்வத்தை அவர்களின் பெயரில் கொடுக்க வேண்டும். ஒரு வசனமாவது ஓதி துஆ செய்ய வேண்டும். கல்லறையில் உள்ளவர்கள் நம் வீட்டின் மேல் வந்து இதை வேண்டுகிறார்கள். அல்லாஹ் மறைந்தவர்களின் கல்லறைகளை சொர்க்கத்தின் தோட்டங்களாக ஆக்கட்டும். நம் தந்தையர், தாய்மார், குடும்பத்தினர், அயலவர்கள் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் அவர்களின் கல்லறைகளை குர்ஆனின் ஒளியால் பிரகாசிக்கச் செய்யட்டும். கல்லறையைப் பற்றி சிந்திக்க நமக்கு நேரம் கிடைத்திருக்கிறதா? நாம் செல்லவிருக்கும் கல்லறையைப் பற்றி சிந்திக்க நேரம் உள்ளதா? பரபரப்பு முடிந்து மையக்கட்டில் வீட்டு முற்றத்தில் வரும்போது மட்டுமே நமக்கு நேரம் கிடைக்கிறது. அல்லாஹ் நம் மரணத்தை நல்லதாக்கட்டும். ஈமானுடன் கலிமா சொல்லி பிரியும் பாக்கியத்தை வழங்கட்டும். முகமது நபி சல் கூறினார்கள், ஒரு மனிதன் மரணித்தால் அவனது ஆத்மாவை மலக்கு எடுத்துச் செல்வார். நல்லவனாக இருந்தால் சொர்க்கத்தில் அவனது இருப்பிடத்தை காட்டுவார். பின்னர் ஆத்மாவை உடலுக்கு திருப்பி வைப்பார். குளிப்பிக்கும்போது நல்ல ஆத்மாவுக்கு சொர்க்கத்தை காட்டுவார். இதுதான் உனது வாழிடம் என்று காட்டுவார். சொர்க்கத்தை கண்ட ஆத்மா ஆவலுடன், ஏன் தாமதிக்கிறீர்கள்? விரைவாக என்னை கல்லறைக்கு கொண்டு செல்லுங்கள் என்று கூறும். மையக்கட்டிலிருந்து ஆத்மா கூறும், விரைவாக கொண்டு செல்லுங்கள்.
ஆனால் தீயவனின் ஆத்மாவுக்கு நரகத்தில் அவனது இடத்தை காட்டுவார். திரும்பி வந்து என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள்? இன்னும் கொஞ்சம் பூமியில் இருக்க விடுங்கள் என்று கதறுவார். அல்லாஹ் நம்மை இந்த வகையில் ஆக்கிவிடாதிருக்கட்டும். மறைந்தவர்களுக்காக துஆ செய்யுங்கள். ரமலானில் அவர்களை நினைவு கொள்ளுங்கள். குர்ஆன் ஓதுங்கள், தர்மம் கொடுங்கள். அவர்களின் கல்லறைகள் ஒளிமயமாகட்டும். அல்லாஹ் நம் தந்தையருக்கும் தாய்மாருக்கும் சொர்க்கத்தை வழங்கட்டும்.